அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ்நாடு கேமரா டெக்னிக்கல் கிளப்பின் யூடியூப் சேனல். உங்களுக்கு தொழில்நுட்ப தகவல்களை வழங்குவது உங்கள் புலிவலம் ரவி. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிக்கானில் இமேஜ் ஷார்ப்பனிங்கை பற்றி பார்க்க போகிறோம். இது சம்மந்தமாக நான் ஏற்கனவே வந்து வீடியோ வெளியிட்டிருந்தேன், இமேஜ் ஷார்ப்பனிங் அப்படிங்கிற தலைப்பில். அதுலேயுமே நான் வந்து நிக்கான் கேமராவில் உள்ள இமேஜ் ஷார்ப்பனிங்கை பற்றி சொல்லியிருந்தேன். நிறைய நண்பர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஃபோன் பண்ணி, சார் இன்னும் கொஞ்சம் விரிவாக எங்களுக்கு சொல்லுங்கள் சார், இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள், இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், நீங்கள் நிக்கானில் வந்து இமேஜ் ஷார்ப்பனிங்கை பற்றி மட்டும் ஒரு முழுமையான வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக வேண்டிய இந்த வீடியோ. தொடர்ந்து என்னுடைய யூடியூப் சேனலுக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களை இந்த வீடியோ மூலமாக சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது வந்து நிக்கான் கேமராவில் வந்து இமேஜ் ஷார்ப்பனிங்கை பற்றி. இமேஜ் ஷார்ப்பனிங் அப்படின்னா எப்படி நம்ம படத்தில் கொண்டு வரலாம் அப்படின்னா, செட் பிக்சர் மூலமாக நம்ம வந்து கொண்டு வரலாம். அது இல்லாமல் நிக்கான்லேயே சில ஆப்ஷன்லாம் இமேஜ் ஷார்ப்பனிங்கை வண்டி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து அது என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ பொதுவாக வந்து நம்ம வந்து ஒரு படம் எடுக்கும்போது செட் பிக்சர் கண்ட்ரோலில் போயிட்டு நம்ம நிறைய வகைகள் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 9 வகையாக இருக்குது. Auto, standard, vivid, neutral, monochrome இப்படி நிறைய வகைகள் இருக்குது. இப்போ நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பொதுவாக இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டர்டு வகையை நம்ம வந்து செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனீங்க அப்படின்னா அந்த பிக்சர் கண்ட்ரோலுடைய செட்டிங்ஸ் இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா Sharpening, Mid-Range Sharpening, Clarity, இதை பற்றி நம்ம வந்து மெயினாக நம்ம ஒரு விரிவாக பார்க்க போகிறோம். இதை பற்றி நம்ம வந்து விளக்கமாகவும் நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக என்ன அப்படின்னா, இந்த Sharpening, Mid-Range Sharpening, Clarity இதை வந்து நம்ம வந்து எப்பயுமே நம்ம வந்து எல்லா டைமும் வந்து பயன்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நம்ம ஒரு சப்ஜெக்டை படம் எடுக்கிறோம். படம் எடுக்கும்போது நம்ம ஆட்டோ ஃபோக்கஸ் பண்ணிட்டாவே அந்த இமேஜ் வந்து ஷார்ப்பனிங்காக இருக்கும். இன்னும் நம்ம கொஞ்சம் கூடுதலாக நம்ம பண்ணணும் அப்படின்னா அப்போ தான் நம்ம வந்து போகிற ஒரு செட்டிங்ஸ் வந்து இந்த பிக்சர் கண்ட்ரோல் செட்டிங்ஸ். இதில் நம்ம உள்ள ஒரு அந்த வகைகளை நம்ம தெளிவாக பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆப்ஷனை பெரும்பாலும் நம்ம வந்து போர்ட்ரேட் சப்ஜெக்ட்டுகளுக்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம். போர்ட்ரேட் படம் எடுக்கிறோம் இல்லையா, எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து போர்ட்ரேட் சப்ஜெக்ட்டுக்கு பயன்படுத்துறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை தரும். அது எப்படி அப்படின்னா, இப்போ ஷார்ப்பனிங்கை வந்து எங்கே பயன்படுத்தணும், மிட்ரேஞ்ச் ஷார்ப்பனிங்கை வந்து எங்கே பயன்படுத்தணும், கிளாரிட்டி எங்கே பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து க்ளோஸ்அப் ஷாட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிட் ஷாட்டு, ஒயிட் ஷாட்டு, இந்த மாதிரி நம்ம வந்து எப்படி நம்ம வந்து ஒரு சப்ஜெக்டை படம் எடுக்கும்போது எப்படி எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஜூம் பண்ணி எடுக்கிறோமோ அதை பொறுத்து தான் இந்த ஆப்ஷனை நம்ம வந்து பயன்படுத்தணும். இது போர்ட்ரேட் சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் கிடையாது, வேறு நம்ம சப்ஜெக்ட்டுகளுக்கு வந்து நம்ம வந்து இதை பயன்படுத்தலாம்.
போர்ட்ரேட் சப்ஜெக்ட் மாதிரியே இருக்கிற வேறு சப்ஜெக்ட்டு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு குருவியை படம் எடுக்கிறோம் அல்லது ஒரு பூவை படம் எடுக்கிறோம் அப்படின்னாலும் இந்த ஆப்ஷனை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் அதுவுமே எந்த அளவுக்கு நம்ம வந்து ஜூம் செய்து, அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா அந்த ஷாட்டை வந்து நம்ம எப்படி எடுக்கிறோம், க்ளோஸ்அப்பாக, மிட் ஷாட்டாக, ஒய்டா அப்படிங்கிறத பொறுத்து இந்த வகையில் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம வந்து இந்த ஆப்ஷன்களை பயன்படுத்தும் போது இந்த ஷார்ப்பனிங், மிட்ரேஞ்ச் ஷார்ப்பனிங், கிளாரிட்டி இந்த ஆப்ஷனை வந்து நம்ம ஒரு படத்தை வந்து எந்த அளவுக்கு பிரிண்ட் போடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ஆப்ஷன் நம்ம வந்து பயன்படுத்தணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க முக்கியமாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இனி வரக்கூடிய இந்த ஷார்ப்பனிங்கு, மிட்ரேஞ்ச் ஷார்ப்பனிங்கு, கிளாரிட்டி இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் போர்ட்ரேட்டை வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். சப்ஜெக்ட் வந்து ஒன்லி போர்ட்ரேட்டுக்கு மட்டும்தான், இந்த ஷார்ப்பனிங் வந்து ஒன்லி போர்ட்ரேட் மட்டும்தான் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. போர்ட்ரேட் மாதிரி மற்ற சப்ஜெக்ட்டுகளும் நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆப்ஷனில் வந்து நாம் வந்து ஒரு படம் எடுத்துட்டோம். படம் எடுத்துடும் போது அந்த படம் வந்து டீட்டெயிலாக தான் இருக்கும். முதல்ல டீட்டெயில் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு படத்தில் டீட்டெயில் கொண்டு வர்றது அப்படிங்கிறது, அதாவது நம்ம வந்து ஓவர் எக்ஸ்போசர் ஆகாமலையும் அண்டர் எக்ஸ்போசர் ஆகாமலையும் ஒரு சரியான எக்ஸ்போசரில் நம்ம வந்து படம் பண்ணணும். அப்படி நீங்கள் சரியான எக்ஸ்போசரில் படம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த படம் வந்து டீட்டெயிலாக இருக்கும். நம்ம டீட்டெயிலில் வந்து என்ன பண்ணுறோம், ஷார்ப்னஸை கூட்ட போகிறோம், ஷார்ப்னஸை குறைக்க போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு டீட்டெயிலான படத்தை வந்து நான் இங்கே கொடுத்துருக்கேன். அந்த படத்தை நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சப்ஜெக்ட்லேயே வந்து தின் அவுட்லைன், திக்கர் அவுட்லைன், இதை நம்ம என்ன பண்ணுறோம், இதனுடைய ஷார்ப்னஸை நம்ம கூட்டலாம், குறைக்கலாம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தின் அவுட்லைன்னா என்ன அப்படிங்கிறதுக்கும் நான் வந்து உதாரணம் இங்கே இந்த ஒரு சப்ஜெக்டை வச்சு கொடுத்துருக்கேன். திக்கர் அவுட்லைனை பற்றியும் நான் ஒரு படங்களை கொடுத்துருக்கேன். இந்த படங்களை பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து பின்னாடி ஷார்ப்பனிங்கில், மிட்ரேஞ்ச் ஷார்ப்பனிங்கில் ப்ளஸ் கிளாரிட்டியில் நம்ம வந்து எதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டீட்டெயில்ஸில் ஷார்ப்னஸை கூட்ட போகிறோம், குறைக்க போகிறோம். தின் அவுட்லைனில், திக்கர் அவுட்லைனில் நம்ம வந்து ஷார்ப்னஸை கூட்ட போகிறோம், குறைக்க போகிறோம். அதனுடைய படங்கள்லாம் நீங்கள் பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து இந்த இமேஜ் ஷார்ப்பனிங் சப்ஜெக்டில் நம்ம வந்து DSLR கேமராவில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு அடுத்தது mirrorless கேமராவில் என்ன மாதிரி இந்த இமேஜ் ஷார்ப்பனிங்கை பற்றி வகைகள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம வந்து DSLR கேமராவில் அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து ஷார்ப்பனிங் DSLR கேமராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 0லேருந்து 9 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது என்ன மீனிங் அப்படின்னா, நம்ம ஒரு சப்ஜெக்டினுடைய அவுட்லைனை நம்ம 0லேருந்து 9 வரைக்கும் சரி செய்யலாம். அதாவது ஷார்ப்னஸை வந்து நம்ம வந்து கூட்டலாம். 0லேருந்து 0வில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான மதிப்பும் கிடையாது. 0லேருந்து நம்ம வந்து 1 2 3 4 போகும்போது 9 வரை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா என்னோடய ஷார்ப்னஸில் வந்து அதிகமாக கிடைக்கும். இமேஜ் இந்த ஒரு அவுட்லைனு அல்லது டீட்டெயில், இந்த டீட்டெயிலினுடைய ஷார்ப்னஸ் வந்து அதிகமாக கிடைக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா DSLR கேமராவில் வந்து மைனஸ் ஆப்ஷன் கொடுக்கல.
இப்போ இதே மிரர்லெஸ் கேமராவில் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம D90லேருந்து இது வரைக்கும் ஒரு 750 வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 780 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா Sharpening ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எதுலையுமே வந்து மைனஸ் சைடு கொடுக்கவே இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டோன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, ஏ. அந்த ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் இந்த ஆட்டோவை செலக்ட் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், நம்ம வந்து எந்த காட்சியை படம் எடுக்கிறோமோ அந்த காட்சிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதோடைய ஷார்ப்னஸை கேமராவே செலக்ட் பண்ணிக்கும். அதாவது நம்ம மேனுவலாகவும் ஷார்ப்னஸை வந்து கூட்டலாம், ஆட்டோவாகவும் நம்ம வைக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த DSLR கேமராவில் ஷார்ப்பனிங்கை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த DSLR கேமராவிலேயே வந்து சில கேமராவில் கிளாரிட்டி அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம மிரர்லெஸ் கேமரா கிளாரிட்டி பார்க்கும்போது அந்த கிளாரிட்டி பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம அடுத்தது மிரர்லெஸ் கேமராவில் இப்போ நம்ம வந்துடுவோம். நிக்கானுடைய மிரர்லெஸ் கேமரா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து உள்ளது வந்து Sharpening, அதுக்கடுத்து மிட்ரேஞ்ச் Sharpening, அதுக்கடுத்து கிளாரிட்டி. இப்போ நம்ம வந்து ஷார்ப்பனிங்கை பற்றி பார்க்கலாம். இந்த இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த Sharpening வந்து என்ன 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 ஒரு படத்தில் என்ன கொண்டு வருது அப்படின்னா ஒரு டீட்டெயில்ஸு மற்றும் அவுட்லைன்ஸ்களின் ஷார்ப்னஸை -3லேருந்து +9 வரைக்கும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். இது வந்து நம்ம ஒரு போர்ட்ரேட் சப்ஜெக்டின் க்ளோஸ்அப் ஷாட்ஸ்களுக்கு பயன்படுத்தலாம். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மிரர்லெஸ் கேமராவில் Sharpening அப்படிங்கிற ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ளோஸ்அப் ஷாட்ஸ் நீங்கள் எடுக்கும்போது இந்த ஆப்ஷனை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அது வந்து நம்ம -3 வரைக்கும் கொண்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம +9 வரைக்கும் கொண்டு போகலாம். அப்போ +9 வரைக்கும் கொண்டு போகும்போது படத்தில் ஷார்ப்பனிங்கை கூட்டுறதுன்னு அர்த்தம். இந்த இமேஜில் வந்து கண் இமைகள் பற்ற பிற நுண்ணிய விவரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து Sharpening பண்ணும்போது நன்றாக தெரியும், நல்லா கிளியராக தெரியும். இந்த படத்தை பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஒரு படத்தை வந்து எந்த அளவுக்கு நம்ம பிரிண்ட் போடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ஆப்ஷன்களை பயன்படுத்தணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது 20க்கு 30 இன்ச்சு அளவு படத்துக்கு மேலே நம்ம வந்து 20 30 அல்லது அதுக்கு மேலே நம்ம வந்து பிரிண்ட் போடும்போது இந்த ஆப்ஷனை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மிட்ரேஞ்ச் Sharpening, இது வந்து என்னென்னா இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மிட்ரேஞ்ச் ஷார்ப்பனிங்லேயும் வந்து நம்ம படத்தில் உள்ள பேட்டர்ன்ஸ் அப்புறம் லைன்ஸு இதனுடைய ஷார்ப்னஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். இதுவுமே ஒரு போர்ட்ரேட்டினுடைய ஒரு மிட் ஷார்ட்ஸ்களுக்கு பயன்படுத்தலாம். முன்னாடி ஷார்ப்பனிங்கில் வந்து க்ளோஸ்அப் சப்ஜெக்ட்டுக்கு பயன்படுத்தணும்னு சொன்னோம். இந்த மிட்ரேஞ்ச் Sharpening என்ன அப்படின்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் மிட் ஷார்ட்டு, அது க்ளோஸ்அப் இல்லாமல் நம்ம இன்னும் கொஞ்சம் ஒயிட்டில் வரோம், அந்த மாதிரி ஷார்ட்ஸ்களுக்கு இந்த மிட்ரேஞ்ச் ஷார்ப்பனிங்கை பயன்படுத்தலாம். இதுலேயுமே -5 வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஷார்ப்னஸை நம்ம குறைக்கலாம். அதே நம்ம +5 வரைக்கும் கூட்டுறோம் அப்படின்னா படத்தில் வந்து Sharpening தன்மை அதிகமாக கூடும். ஒரு போர்ட்ரேட் படம்னு வச்சுங்களேன், அதனுடைய மூக்கு வாய் பகுதி நல்லா விவரங்கள்லாம் நல்லா கிளியராக தெரியும். அதே மாதிரி அந்த அந்த ஒரு பேட்டர்ன்ஸு ஒரு லைன்ஸு இதை பற்றி நம்ம வந்து என்ன பண்ணுறோம், அதிகமான ஷார்ப்னஸை நம்ம கொண்டு வரோம். மிட்ரேஞ்ச் ஷார்ப்பனிங்கை வந்து நம்ம எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு 12க்கு 18 படம் அதுக்கு மேலே நம்ம பிரிண்ட் போடும்போது இந்த ஆப்ஷனை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து கிளாரிட்டி. Sharpening பார்த்தாச்சு, மிட்ரேஞ்ச் Sharpening பார்த்தாச்சு. அடுத்து நம்ம கிளாரிட்டி. இந்த கிளாரிட்டிங் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நம்ம ஃபோட்டோகிராஃபர்களுக்கு வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஒரு சப்ஜெக்ட்டு இந்த கிளாரிட்டி அப்படிங்கிறது. இந்த ஆப்ஷனை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா சப்ஜெக்ட்டுக்கும் அதனால் அஃபெக்ட் ஆகும், பேக்ரவுண்டும் அஃபெக்ட் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து ஷார்ப்னஸை கூட்டுறோம் அப்படின்னா சப்ஜெக்ட்லேயும் கூடும், பேக்ரவுண்ட்லேயும் கூட்டும். அதே மாதிரி மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் சப்ஜெக்ட்லேயும் நமக்கு வந்து அந்த இது நீட் இமேஜ் போட்ட மாதிரி இருக்கும், பேக்ரவுண்ட்லேயும் நீட் இமேஜ் போட்ட மாதிரி இருக்கும். அதாவது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா இந்த கிளாரிட்டி ஆப்ஷன் வந்து ஃப்ரேமில் ஒட்டுமொத்தமாக நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு மாற்றங்களை நம்ம ஏற்படுத்துகிறோம், அது கூட்டுறோம், குறைக்கிறோம். பெரும்பாலும் இந்த ஆப்ஷன் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நல்ல ஒய்டர் ஷாட்டு. இப்போ Sharpening அப்படிங்கிறது க்ளோஸ்அப்பு, மிட்ரேஞ்ச் Sharpening அப்படிங்கிறது மிட் ஷாட்டு. இந்த கிளாரிட்டி அப்படிங்கிறது நல்ல ஒய்டாக படம் எடுக்கும்போது, ஒரு போர்ட்ரேட் சப்ஜெக்டை வந்து ஒய்டாக படம் எடுக்கும்போது நம்ம வந்து இந்த ஆப்ஷனை பயன்படுத்தலாம். இந்த ஆப்ஷனில் +5 வரைக்கும் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா படத்தில் வந்து ஷார்ப்னஸ் கிளாரிட்டி அதிகமாகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி -5 வரைக்கும் வைக்கிறோம் அப்படின்னா படத்தில் ஷார்ப்னஸ் தன்மை வந்து குறையுதுன்னு அர்த்தம். ஒரு நீட் இமேஜ் போட்ட மாதிரி. இந்த கிளாரிட்டி ஆப்ஷனை நம்ம வந்து பயன்படுத்துறதுனால படத்தில் வந்து பிரைட்னஸில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி டைனமிக் ரேஞ்சிலையும் நமக்கு வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது, எந்த விதத்துலையும் பாதிக்காது. அதே மாதிரி படங்களை வந்து சின்ன அளவில் போடும்போது, இப்போ உதாரணத்துக்கு ஒரு 12 கெட்டு படம் போடுறோம் அப்படின்னா இந்த கிளாரிட்டி ஆப்ஷனை நம்ம வந்து கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கிளாரிட்டி ஆப்ஷனை நீங்கள் வந்து அதிகமான ஷார்ப்னஸ் வச்சிங்கன்னு வச்சிங்களேன், நம்ம சொன்னோம் சார் ஒரு +5 வரைக்கும் நம்ம வந்து இதில் ஷார்ப்னஸை கூட்டலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி கூட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா படத்தில் வந்து கான்ட்ராஸ்ட் தன்மை வந்து அதிகமான மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். அது உண்மைதான். இந்த ஆப்ஷனை பயன்படுத்துறதுனால பேக்ரவுண்ட்லேருந்து சப்ஜெக்டை நம்ம தனியாக பிரித்து நம்ம வந்து காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் இந்த கிளாரிட்டி ஆப்ஷனை பயன்படுத்துறதுனால நம்ம வந்து படத்தை பார்க்கும்போது நமக்கு கிளியராக தெரியும். நாம இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா செட் பிக்சர் கண்ட்ரோலில் அந்த picture control settings, sharpening, midrange sharpening, clarity அப்படிங்கிற ஆப்ஷனை பற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரெண்டுமே பார்த்தோம், DSLR கேமராலையும் பார்த்தோம், mirrorless கேமராலையும் பார்த்தோம். அதுக்கடுத்து முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம போன வீடியோ இமேஜ் Sharpening வீடியோவில் வந்து ஆட்டோ ஃபோக்கஸ் மூலமாக ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியா வந்து நம்ம வந்து சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா தான் இமேஜ் Sharpening கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து இந்த ஆட்டோ ஃபோக்கஸ் ஏரியாவை எப்படி பயன்படுத்துறதுன்றதை நான் அந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லிட்டேன். அதனால் அந்த சப்ஜெக்டை இந்த நிக்கான் கேமராவில் இமேஜ் Sharpening சப்ஜெக்டில் வந்து நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், அதில் முழுமையாக நான் சொல்லியிருக்கேன். அதனால் மறுபடியும் இதை இங்கே சொல்ல வேண்டியதில்லை. அடுத்து நம்ம வந்து போகிறது கேமராவில் இருக்கக்கூடிய மற்ற சப்ஜெக்டுகள் எப்படி ஒரு இமேஜில் வந்து ஷார்ப்பனிங்கை கொண்டு வரதுக்கு வேண்டி என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா DSLR கேமராவில் வைப்ரேஷன் டிடெக்ஷன் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷனை எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு இமேஜில் எப்படி நம்ம வந்து ஷார்ப்பனிங்கை கொண்டு வரலாம் அப்படிங்கிறத வண்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த VR option வந்து எல்லா லென்ஸ்லையுமே இருக்காது, சில சில லென்ஸில் மட்டும்தான் இந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக இந்த ஆப்ஷனை நம்ம வந்து எப்போ பயன்படுத்தணும் அப்படின்னா கைகளில் வச்சு எடுக்கும்போது, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா ஸ்லோ ஷட்டர் ஸ்பீடில் நம்ம வந்து வச்சு படம் எடுக்கும்போது தான் இந்த ஆப்ஷனை பயன்படுத்தணும். சில நிக்கான் கேமராவில் மட்டும்தான் VR குறிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னோம். வெறும் VR மட்டும் போட்டிருந்தாங்க அப்படின்னா அது VR normal அப்படின்னு அர்த்தம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா VR 1 அப்படின்னு கூட நம்ம பொருள் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சில கேமராவில் வந்து VR 2ம் கொடுத்துருப்பாங்க. VR 2 என்ன அப்படின்னா அதில் வந்து நார்மல், VR 1ங்கிறது நார்மல், VR 2 அப்படிங்கிறது ஆக்டிவ் அல்லது ஸ்போர்ட்ஸ், இது ரெண்டுமே குறிக்கும். படங்களை பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த VR 1 நார்மல்னால் என்ன சார் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துல நிற்கிறோம், ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு நம்ம நிலையாக நின்று அந்த படத்தை வந்து நம்ம எடுக்கிறோம். எந்த விதமான நமக்கு வந்து எந்த விதமான மூவ்மெண்ட் இல்லை. அந்த மாதிரி சமயங்களில் இந்த VR 1 நார்மலாக நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம படம் எடுக்கலாம். எப்போ அப்படின்னா மறந்துடாதீங்க, கையில் கேமரா வச்சு எடுக்கும்போது ஸ்லோ சட்டர் ஸ்பீடில் நம்ம நின்றுக்கிட்டு படம் எடுக்கும்போது இந்த ஆப்ஷனை பயன்படுத்தலாம். இப்போ ஸ்லோ சட்டர் ஸ்பீட்னா 1/30. இப்போ 1/30 வந்து வைக்கும்போது அது கேமராவில் 2.5 ஸ்டாப்ஸ் அதிகப்படுத்தி நமக்கு படத்தில் வந்து ஒரு இமேஜில் ஷார்ப்னஸை கொண்டு வருது. 1/30 அப்படின்னா 2.5 ஸ்டாப்ஸ் அப்படின்னா 1/180 வினாடி அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி இப்போ நம்ம வந்து வைக்கிறது 1/30, ஆனால் அது படம் எடுக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 1/180 செகண்ட்ஸில் நம்ம ஒரு சட்டர் ஸ்பீடு அமைச்சு படம் எடுத்தால் என்ன ஒரு இமேஜ் ஷார்ப்பனிங்கை கொடுக்குமோ அந்த ஷார்ப்னஸை கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது வந்து VR active அல்லது ஸ்போர்ட்ஸ். இதை வந்து நம்ம எங்கே பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கேமரா வச்சுக்கிட்டு நம்ம ஒரு நடந்து போய்கிட்டு இருக்கோம், நகர்ந்து அப்படியே போய்கிட்டு இருக்கோம், அல்லது நம்ம வந்து ஒரு வாகனத்தில் போகிறோம். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த ஆக்டிவ் அல்லது ஸ்போர்ட்ஸை வந்து நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்னென்னா சட்டர் ஸ்பீடு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 4.5 ஸ்டாப்ஸ் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அதிகப்படுத்தி படத்தில் ஷார்ப்னஸ் தன்மை உண்டாகும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம வந்து இந்த ஆக்டிவில் வந்து 1/30 வைக்கிறோம். ஆனால் அது என்ன பண்ணும் அப்படின்னா 4.5 ஸ்டாப்ஸ் அதிகப்படுத்தி 1/750 வினாடி நம்ம வந்து படம் எடுத்தோம்னா என்ன ஷார்ப்னஸ் படத்தில் பதிவாகுமோ அந்த ஷார்ப்னஸ் படத்தில் கிடைக்கும். அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா ஒரு லென்ஸில் வந்து அதிகபட்சமான ஃபோக்கல் லென்த்துன்னு வச்சிங்களேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து 200 mm, 400 mm, 800 mm இந்த மாதிரி லாங் ஃபோக்கல் லென்த்தில் நம்ம வந்து வச்சு படம் எடுக்கும்போது இந்த VR ஆப்ஷனை நம்ம வந்து ஆன் பண்ணிக்கலாம். அதுவும் வந்து ஆக்டிவில் நம்ம வந்து போட்டுக்கணும், அல்லது ஸ்போர்ட்ஸில் போட்டுக்கலாம். நம்ம போட்டுக்கணும்னா ஒரு தகுந்த ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுவும் இமேஜில் வந்து ஷார்ப்னஸ் தன்மையை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அப்போ நம்ம ரெண்டு VR ஆப்ஷனை ஆன் பண்ணணும் அப்படின்னா ஒன்று வந்து ஸ்லோ சட்டர் ஸ்பீடு, இன்னொன்று வந்து லாங் ஃபோக்கல் லென்த்து, அதாவது அதிகபட்ச ஃபோக்கல் லென்த்தில் படம் எடுக்கும்போது இந்த ஆப்ஷன் நம்ம வந்து பயன்படுத்தணும். முக்கியமாக என்ன அப்படின்னா மற்ற சமயங்களை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நம்ம வந்து இந்த ஆப்ஷனை வந்து கண்டிப்பாக நம்ம ஆஃப் பண்ணிடணும். அதுவும் நம்ம ட்ரைபாடு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வரைக்கும் பார்த்தது வந்து நம்ம நிக்கானில் வந்து DSLR கேமராவில் தான் நம்ம பார்த்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மிரர்லெஸ் கேமரா வந்து ரொம்ப அட்வான்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. லென்ஸில் வந்து எந்த விதமான இந்த ஆப்ஷனையும் கொடுக்கல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து கேமராவுடைய பாடியில் அதுவும் இமேஜ் சென்சாரில் வந்து இந்த ஒரு 5 ஆக்சிஸ் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் வசதியை வந்து இதில் கொண்டு வந்துட்டாங்க. அது என்ன சார் 5 ஆக்சிஸ் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் அப்படின்னா என்னென்னா, இப்போ கேமரா வந்து ஹரிஜாண்டலாக மூவிங் ஆகுது, அல்லது வர்டிக்கலாக வந்து சேக் ஆகுது, அல்லது யாவ் பிச்சு ரோல், இப்படி மொத்தம் 5 விதமான டைரக்ஷனில் வந்து கேமராவில் வந்து ஒரு ஷேக் ஏற்படும். அந்த ஷேக்கை தவிர்த்து இமேஜ் ஷார்ப்னஸை கொண்டு வரத்துக்கு இந்த ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வர கேமராலாம் வந்து பார்த்திங்கன்னா 8 ஸ்டாப் வரைக்கும், இதுக்கு முன்னாடி 5 ஸ்டாப்ஸ் கொண்டு வந்தாங்க. இப்போ வர கேமராக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா 8 ஸ்டாப் வரைக்குமே அதிகப்படுத்தி, இப்போ நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி தான் 1/30ங்கிறது 2.5 ஸ்டாப்ஸ் பார்த்தோம், 4.5 ஸ்டாப்ஸ் பார்த்தோம். இப்போ மிரர்லெஸ் கேமராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 ஸ்டாப்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வர கேமராலாம் வந்து 8 ஸ்டாப் வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா இந்த ஆப்ஷனில் வந்து நம்ம எப்பயுமே இந்த இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் ஆப்ஷனை ஆன் பண்ணுமா சார்னா அப்படிலாம் கிடையாது. நம்ம முன்னாடியே வந்து DSLR கேமராவில் என்ன கொடுத்துருன்னு சொன்னோமோ அதே மாதிரி தான் slow shutter speed plus long focal length. மற்ற சமயத்தெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஆப்ஷனை நம்ம வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. எப்போயுமே நீங்கள் ஆன் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா பேட்டரி வந்து அதிகமாக நமக்கு ட்ரைன் ஆகும். அதுக்கப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா கண்டிப்பாக இதுலேயுமே வந்து நம்ம வந்து ட்ரைபாடு பயன்படுத்தும் போது இந்த 5 ஆக்சிஸ் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனை கண்டிப்பாக நம்ம வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து நம்ம பார்க்குறது நிக்கான் கேமராவில் DSLR கேமராவில் இமேஜ் ஷார்ப்பனிங்கை கொண்டு வரதுக்கு என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மிரர் அப் மோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது ஒன்லி நிக்கானில் DSLR கேமராக்கள் மட்டும்தான் கிடைக்கும். ஆரம்பத்தில் வந்த கேமராவெலாம் இது கிடையாது. இந்த ஆப்ஷன் வந்து எங்கே சார் இருக்குது அப்படின்னா நம்ம டயல் மாற்றுவோம் இல்லையா, manual mode, program mode, shutter speed மாற்றுவோம் இல்லையா, அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு எல்லாமே பேர் வந்து ரிலீஸ் மோடுன்னு பேர். அந்த ரிலீஸ் மோடில் இதுக்கு இந்த ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து எங்கே எப்போ சார் பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு டெலி ஃபோட்டோகிராஃபி, அப்புறம் க்ளோஸ்அப் ஃபோட்டோகிராஃபி, இது போன்ற சூழ்நிலைகளை நம்ம வந்து படம் எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா மிரர் மெக்கானிசம் மேலே மேலே போகுது இல்லையா, சின்னதாக ஒரு சேக் ஏற்படும். இது சேக் ஏற்படுறதுனால இந்த மிரரால் சேக் ஏற்படுறதுனால கேமரா என்ன பண்ணும், சின்னதாக ஒரு மூமெண்ட்டு ஆகும். அப்போ என்ன பண்ணும், அந்த மூமெண்ட்னால படத்தில் வந்து ஒரு பிளர் தன்மை உண்டாகும். இந்த பிளரை குறைக்கிறதுக்கு தான் இந்த மிரர் அப் ஆப்ஷன் அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. நிக்கான், அதாவது நிக்கான் நிறுவனமும் சரி மற்ற நிறுவனங்களும் சரி இமேஜில் ஷார்ப்னஸ்ஸு எப்படி நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு நிறைய R&D பண்ணி கொண்டு வந்த ஒரு ஆப்ஷன் தான் இந்த நிக்கான் DSLR கேமராவில் இந்த மிரர் அப் ஆப்ஷன். இந்த ஆப்ஷன் வந்து எப்படி சார் ஒர்க் பண்ணுது அப்படின்னா இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல ஷட்டர் ரிலீஸ் பட்டனை லேசாக ப்ரெஸ் பண்ணுறோம், ஆஃப் ப்ரெஸ் பண்ணுறோம். அப்போ என்ன ஆகும், நீங்கள் இதுக்கு முன்னாடியே படம் எடுக்கிறதுக்கு இந்த மிரர் ஆப்ஷனை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஷட்டர் ரிலீஸ் பட்டனை லேசாக ப்ரெஸ் பண்ணுறோம். ப்ரெஸ் பண்ண என்ன பண்ணும், ஃபோக்கஸ் ஆகும். ஃபோக்கஸ் ஆகி அடுத்து என்ன பண்ணும், என்ன மாதிரி லைட்டிங் இருக்குது, சரியான லைட்டிங்கை வந்து ரீட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணும், மிரர் வந்து மேலே போயிடும். இப்போ என்ன பண்ணும், சட்டரை வந்து திறந்து மூடாது. நம்ம அதுக்கு அடுத்த முறை ரெண்டாவது முறை என்ன பண்ணுறோம், சட்டரை அழுத்தினா தான் சட்டர் மட்டும் திறந்து மூடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிரர் மேலே போகிறதுனால உண்டாகக்கூடிய அந்த ஒரு சேக்குனால கேமராவில் ஏற்படக்கூடிய அந்த மூமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது ஃபுல்லாக கட் ஆகிடும். இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக இப்போ ஃபஸ்ட்டு முறை திறக்கும்போது மிரர் மேலே போயிடுச்சு, ரெண்டாவது சட்டரை மட்டும் அழுத்தும் போது சட்டர் மட்டும் திறந்து போடுது. இப்போ வந்து எந்த விதமான பிளர், எந்த விதமான சேக்கும் கிடையாது, எந்த விதமான மூமெண்ட்டும் கிடையாது. படத்தில் வந்து ஷார்ப்னஸ் அதிகமாக இருக்கும். இந்த ஆப்ஷன் நம்ம வந்து எங்கே பயன்படுத்தலாம் அப்படின்னா, இப்போ லாங் எக்ஸ்போசர் ரொம்ப நேரம் நம்ம வந்து சட்டரை திறந்து வைக்கிறோம் அப்படின்னாலும் இந்த ஆப்ஷனை நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ லேண்ட்ஸ்கேப் ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறோம் அப்படின்னா பயன்படுத்தலாம். ரெண்டாவது, இப்போ நம்ம ஃபோட்டோகிராஃபர்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறோம், நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, நிறைய ஒரு பெரிய குரூப்பாக இருக்கும். அப்போ நம்ம ஒயிலில் படம் எடுப்போம். கொஞ்சம் shutter speed, slow shutter ஸ்பீடில் எடுக்கணும் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இந்த ஆப்ஷனை நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் என்னென்னா முக்கியமாக வந்து இந்த ஆப்ஷன் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நம்ம வந்து ட்ரைபாடும் அவசியம் கண்டிப்பாக பயன்படுத்தணும். இந்த ஆப்ஷனை பயன்படுத்தும் போது இன்னொரு ஒரு ஆப்ஷன் வந்து நிக்கானில் வந்து சில அப்டேட்டான கேமரா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு 810, 850 அந்த மாதிரி கேமராக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டன் ஷட்டர் அப்படின்னு ஒன்று ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதையும் மறக்காமல் நம்ம வந்து இந்த மிரர் ஆப்ஷன் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நம்ம வந்து ஆன் பண்ணிக்கணும். அடுத்து நம்ம நிக்கான் கேமராவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எக்ஸ்போசர் டிலே மோடு. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா படத்தில் ஷார்ப்னஸை கொண்டு வரதுக்கு வேண்டி இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்போசர் டிலே மோடு அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஷட்டர் ரிலீஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறோம். ப்ரெஸ் பண்ணும்போது என்ன பண்ணோம்னா ஒரு சின்னதாக ஒரு ஷேக் ஆகும். அந்த ஷேக்கை தவிர்க்கிறதுக்கு இந்த ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நிக்கானுடைய சில DSLR கேமராவில் இந்த ஆப்ஷன் இருக்குது. இப்போ வர மிரர்லெஸ் கேமராவில் எல்லா கேமராவிலுமே இந்த ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. இதில் இந்த ஆப்ஷனில் என்ன சார் நடக்குது அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஷட்டர் ரிலீஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறீங்க. ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணும், மிரர் மெக்கானிசம் மேலே போயிடும். சரிங்களா? மிரர் மெக்கானிசம் இப்போ நான் சொல்கிறது DSLR கேமராவில் மிரர் மெக்கானிசம் மேலே போயிடும். மேலே போனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது 1 செகண்டு, 2 செகண்டு, 3 செகண்டுன்னு. அப்போ ஷட்டர் ரிலீஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணும், சட்டர் வந்து உடனே திறக்காது, 1 செகண்டு கழிச்சு தான் திறந்து மூடும், அல்லது 2 செகண்ட் கழிச்சு திறந்து மூடும், அல்லது 3 செகண்ட் கழிச்சு திறந்து மூடும். இது மிரர்லெஸ் கேமராவுக்கும் பொருந்தும், DSLR கேமராவுக்குமே இது பொருந்தும். நிறைய நண்பர்கள் வந்து எனக்கு கால் பண்ணுவாங்க, சார் நான் வந்து ஷட்டர் ரிலீஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன், ஆனால் உடனே சட்டர் திறந்து மூட மாட்டேங்குதுங்க சார், 1 செகண்ட் லேட்டாக தான் படம் எடுக்குது, அல்லது 2 செகண்ட் லேட்டாக படம் எடுக்குது ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ என்ன காரணம் அப்படின்னா இந்த ஆப்ஷனை நீங்கள் ஆன் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். ஆகவே இந்த ஆப்ஷன் வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம வந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறோம் அல்லது ஒரு லேண்ட்ஸ்கேப் ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறோம் ஸ்லோ ஷட்டர் ஸ்பீடில். அது முக்கியமாக நம்ம வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் எடுக்கும்போது ட்ரைபாடு யூஸ் பண்ணால் ரொம்ப ஒரு பொருத்தமாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, மறக்காமல் இந்த ஆப்ஷனை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆஃப் செஞ்சு வச்சுக்கிங்க. இந்த மாதிரி குரூப் ஃபோட்டோ, இந்த மாதிரி ஒரு ஸ்லோ ஷட்டர் ஸ்பீடில் ஒரு லேண்ட்ஸ்கேப் ஃபோட்டோகிராஃபி எடுக்கும்போது இந்த ஆப்ஷனை நீங்கள் பயன்படுத்திக்கிறது சிறந்தது. மற்ற எல்லா சமயங்கள்லேயும் வந்து இதை நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டைன் ஷட்டரு. இந்த ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நிக்கானில் சில DSLR கேமராக்கள்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லா கேமராவிலையும் இல்லை, ஒரு அட்வான்ஸான ஒரு கேமராக்களில் இந்த எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டைன் ஷட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இமேஜ் Sharpening படத்தில் கொண்டு வர்றது தான். இப்போ நிறைய வந்து R&D பண்ணிகிட்டு இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, நிறைய கேமராவில் வந்து எப்படி ஷார்ப்னஸை கொண்டு வரலாம் அப்படின்னு நிறுவனங்கள் வந்து கேமரா நிறுவனங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ஆராய்ச்சியினுடைய விளைவு தான் வந்து இந்த எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டைன் ஷட்டர் அப்படிங்கிறது. இதுவுமே பார்த்தீங்கன்னா நிக்கானில் வந்து D810 camera, 850 camera, அதுக்கப்புறம் வந்த கேமரா, எல்லா கேமராக்குள்ளேயுமே இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இமேஜில் Sharpening கொண்டு வரதுக்கு வேண்டி தான். ரெண்டாவது, இது இல்லாத சமயத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து மெக்கானிக் ஷட்டர் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ நம்ம வந்து ஒரு ஸ்லோ ஷட்டர் ஸ்பீடு, இப்போ ஒரு 1/2 செகண்ட்ஸு அல்லது அதிலிருந்து நீங்கள் ஒரு 1/50 செகண்ட்ஸு, இது ஸ்லோ ஷட்டர் ஸ்பீடுன்னு வச்சிங்களேன். அப்படிங்கும்போது ஷட்டர் ரிலீஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இந்த மிரர் வந்து நம்ம இமேஜில் வந்து படங்களை வந்து என்ன பண்ணும், ஃபஸ்ட்டு அப்படியே ஓப்பன் பண்ணிக்கிட்டே வரும். இப்போ இந்த ஓப்பன் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு சின்னதாக ஒரு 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 சேக் ஆகுது. அந்த சேக்கை தவிர்க்கிறதுக்கு தான் இந்த எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டைன் ஷட்டரை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு பேர் வந்து மெக்கானிக்கல் ஷட்டரை யூஸ் பண்ணும்போது அதுக்கு பேர் வந்து ஷட்டர் சாக் அப்படிங்கிற ஒரு ஃபால்ட் ஏற்படும். அந்த ஃபால்ட்டை குறைக்கிறதுக்கு தான் இந்த எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டைன் ஷட்டரை கொண்டு வந்திருக்காங்க. ஆகவே நீங்கள் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷன் எந்த DSLR கேமராவில் கொடுத்துருந்தாலும் அதை நம்ம ஆப்ஷனை ஆன் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இந்த மாதிரி ஒரு ஸ்லோ ஷட்டர் ஸ்பீடில் ஒர்க் பண்ணும்போது இந்த ஆப்ஷனை கேமரா தானாகவே அது செலக்ட் பண்ணிக்கும். இந்த நான் இதில் வந்து படங்கள்லாம் கொடுத்துருக்கேன். அது எலக்ட்ரானிக் ஃப்ரண்ட் கர்டன் ஷட்டரை வந்து ஆன் பண்ணி வச்சா எப்படி ரிசல்ட் கிடைக்கும், ஆஃப் பண்ணி வச்சா எப்படி ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்லாம் இந்த படங்கள்லாம் நீங்கள் வரிசையாக பாருங்கள், இதில் உங்களுக்கு வந்து புரியும். இன்னும் சில ஆப்ஷன்லாம் நிக்கான் கேமராவில் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஹை ISO noise reduction. இப்போ நம்ம ஒரு அதிகமான ISO வைக்கிறோம். நம்ம அதிகமான ISO வச்சு படம் எடுக்கும்போது கண்டிப்பாக இந்த ஆப்ஷனை வந்து நம்ம வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதை நம்ம ஆன் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இமேஜ் ப்ராசஸரில் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். மெமரி கார்டில் படத்தை பதிவு பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆனாலும் படத்தில் உள்ள நாய்ஸை வந்து நமக்கு வந்து நீக்கி கொடுக்கும். அதனால் வந்து நமக்கு இமேஜில் வந்து ஷார்ப்னஸ் தன்மை கிடைக்கும். இந்த படங்கள்லாம் பாருங்கள். இதை ஆன் செஞ்சு வச்ச படங்களை பாருங்கள், ஆஃப் செஞ்சு வச்ச படங்களையும் உங்களுக்கு வந்து உதாரணம் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லாங் எக்ஸ்போசர் நாய்ஸ் ரிடக்ஷன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது என்ன அப்படின்னா இப்போ நம்ம கேமராவில் வந்து ரொம்ப சட்டரை வந்து திறந்து வைக்கிறோம், லாங் எக்ஸ்போசர். இப்போ உதாரணத்துக்கு ஒரு செகண்டு, 2 செகண்டு, 3 செகண்டு, இப்படி 30 செகண்டு வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை படம் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி சட்டர்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி சமயங்களில் இந்த கேமராவில் கொடுத்துருக்க லாங் எக்ஸ்போசர் நாய்ஸ் ரிடக்ஷனை வந்து நம்ம வந்து ஆன் பண்ணி வச்சு படம் எடுக்கும்போது என்ன ஆகும்னா குறைந்த அளவு நாய்ஸை கொஞ்சம் நமக்கு குறைச்சி கொடுக்கும். அதிகமாக அதில் பதிவாகாமல் குறைச்சி நமக்கு பதிவு பண்ணி கொடுக்கும். இதையும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஸ்லோ ஷட்டர் ஸ்பீடு பயன்படுத்தாத சமயங்களில் நம்ம இதை ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி தான் ஹை ISO noise ரிடக்ஷனையும் நம்ம வந்து எப்பவுமே ஆன்ல வைக்கக்கூடாது, அதையுமே ஆஃப் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் நம்ம தொடர்ந்து ஆன்லேயே வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பேட்டரி வந்து ட்ரைன் ஆகும், படம் வந்து மெமரி கார்டில் பதிவாகிறதுக்குமே லேட் ஆகும்.
இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நிக்கான் கேமராவில் இமேஜ் ஷார்பனிங்க்கு என்னென்ன மாதிரி விஷயங்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து இன்னும் போன வீடியோவை விட இந்த வீடியோவில் நிறைய நான் வந்து உங்களுக்கு விளக்கமாக கொடுத்துருக்கேன், விரிவாகவும் கொடுத்துருக்கேன், தெளிவாகவும் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் வந்தாலும் கண்டிப்பாக கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கும் கொடுத்துருக்கேன், என்னுடைய ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். நம்ம தொடர்ந்து ஃபோட்டோகிராஃபி சம்மந்தமாக ஒரு அடிப்படையான விஷயங்களையும் அட்வான்ஸான விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி.